தேவனே, நான் உமதண்டையில் இன்னும் நெருங்கி சேர்வதே என் ஆவல் பூமியில்.
Praise the Lord. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த ஜெப மாதத்தினுடைய பதினேழாவது நாள் ஜெபத்தில் இணைந்திருக்கிற தெய்வ பிள்ளைகள் எல்லாரையும் அன்பாய் வாழ்த்துகிறேன். இன்றைக்கும் நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே நாம் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு நேராக செல்ல வேண்டும் என்றால், தேவனோடு கூட நாம் நெருங்கிய உறவிலே வளர வேண்டும் என்றால், நமக்கு இன்றியமையாத ஒன்று தேவைப்படுவது வேதத்தினுடைய அறிவு, வேதத்தினுடைய வெளிச்சம் நமக்கு மிகவும் அவசியமாக இருக்கிறது. வசனம் சொல்லுகிறது, கொலோசியர் ரெண்டாம் மூன்றாவது அதிகாரம் அதனுடைய பதினாறாவது வசனத்திலே, கிறிஸ்துவின் வசனம் உங்களுக்குள்ளே சகல ஞானத்தோடும் பரிபூர்ணமாக வாசமாய் இருப்பதாக என்கிறதாய் வேதம் நமக்கு சொல்லுகிறது. பிரியமானவர்களே, நாம் வேதத்தை வாசிக்க வாசிக்க, வேத அறிவிலே வளர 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 நாம் கர்த்தர் யார் என்கிறதை அதிகமாய் தெரிந்து கொள்ள முடியும். நம்முடைய தேவன் எவ்வளவு பரிசுத்தம் உள்ளவர், அவர் எத்தனை அன்பானவர், அவர் எவ்வளவு இரக்கம் உள்ளவர், அவர் எவ்வளவு கிருபை உள்ளவர், அவர் எவ்வளவு உண்மை உள்ளவர், இப்படியெல்லாம் நாம் தேவனை குறித்து நாம் அறிய முடியும். அது மட்டுமல்ல பிரியமானவர்களே, நாம் வேத அறிவிலே வளர வளர வசனங்கள் நமக்குள்ளே பதிய பதிய என்ன நடக்கும் என்றால், நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு மறுமலர்ச்சி, ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷனை நாம் உணர முடியும். நம்முடைய சிந்தனைகளிலே, நம்முடைய ஆட்டிடியூட்ஸ், நம்முடைய கேரக்டர் எல்லாமே, நம்முடைய நம்முடைய சுபாவ பழக்க வழக்கங்கள் எல்லாமே மாறிக்கொண்டே வருகிறது. நாம் கிறிஸ்துவை போல வாழும்படியாய் அழைக்கப்பட்டவர்கள். கிறிஸ்துவினுடைய குணாதிசயங்களுக்கு ஒத்த குணாதிசயங்கள் நமக்குள்ளே வளர வேண்டுமானால் நமக்குள்ளே வேத வேதத்தை அறிகிற அறிவு அதிகமாக பெருக வேண்டும். அது மாத்திரமல்ல, நம்முடைய விசுவாசம் அதிகமாக வளருகிறதற்கும் பெருகுகிறதற்கும் நாம் கர்த்தரிலே பலப்படுகிறதற்கும் வேத அறிவு நமக்கு மிகவும் அவசியமாக இருக்கிறது. வசனம் சொல்லுகிறது, விசுவாசம் கேள்வியினாலே வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும் என்கிறதாய். அது மாத்திரமல்ல பிரியமானவர்களே, நம்முடைய இருதயத்தில் இருக்கிற வார்த்தைகள் தான் நம்மளை ஒவ்வொரு நாளும் வழி நடத்தும். நாம் பாவம் செய்யும் போதும் சரி, நாம் தவறான வழியிலே செல்ல வேண்டிய சூழ்நிலைகள் வரும்போதும் சரி, நம்மை அறியாமலே நாம் எது எதையாவது ஒரு பாவத்தில் நம்ம சிக்கும் போதும் சரி, வேதாகம வசனங்கள் நம்மை நல்வழிப்படுத்தும், நம்மை நம்மை கண்டித்து உணர்த்துகிறதாக தேவனுடைய வசனங்கள். அது ஜீவன் உள்ளது, ஆவியும் ஜீவனும் உள்ளது இல்லையா? அதனால நம்ம தேவனுடைய வசனத்தை அறிகிற அறிவிலே நாம் வளர வேண்டியது மிகவும் அவசியம். அது மாத்திரமல்ல, நாம் வேத வசனத்தை ஆராய்ந்து அறிகிறது மூலமாய் நம்முடைய வாழ்க்கையிலே உண்மை எது, எது மெய்யான வழி என்கிறதிலே நாம் வந்து அதை உணர முடியும். பாருங்கள், நாம் நம்ம அதிகமாக வேதத்தை அறிகிற அறிவிலே அதிகமாக நாம் வளர்ந்தால்தான் இன்னைக்கு பாருங்கள், வேதத்துக்கு புறம்பான உபதேசங்கள் அநேகம் போதிக்கப்படுகிறது. நம்ம குறைவான அறிவு உள்ளவர்களாக இருந்தால், வேத அறிவிலே நாம் குறைந்த அறிவுள்ளவர்களாக இருந்தால் எளிதாக நம்ம வந்து சிதறி விடுவதற்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. எனவே நாம் அதிகமாக வேதத்திலே வளர வேண்டும். அவருடைய வார்த்தையிலே நாம் ஒவ்வொரு நாளும் வளருகிறவர்களாக இருக்க வேண்டும். அது மாத்திரமல்ல பிரியமானவர்களே, நமக்குள்ளே வேத வசனம் அதிகமாக நமக்கு தெரிந்தாதான் நம்ம மற்றவர்களுக்கு உதவி செய்ய முடியும். எப்படி என்று கேட்கிறீர்களா? ஒரு சுவிசேஷம் சொல்வதற்கானாலும் சரி, இல்லை என்றால் மற்றவர்களை உற்சாகப்படுத்துவதற்கானாலும் சரி, சமயத்திற்கு ஏற்ற வார்த்தைகளை சொல்வதற்கானாலும் சரி, அவங்களை என்கரேஜ் பண்ணி அவங்கள கவுன்சில் பண்ணி எல்லாத்துக்கும் வழி நடத்துகிறதற்கு தேவனுடைய வசனம் நமக்கு மிகவும் உதவியாக இருக்கிறது. பிரியமானவர்களே, கர்த்தரும் நாம் அவரை அறிகிற அறிவிலே அதிகமாக வளர வேண்டும் என்கிறதை விரும்புகிறார். வசனம் சொல்லுகிறது ரெண்டு பேதுரு மூன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனத்திலே பேதுரு நிரூபத்தை முடிக்கும் போது இப்படியாக எழுதுகிறார், நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள் என்பதாக. அப்படியானால் பிரியமானவர்களே, எப்படி ஒரு குழந்தை வளருகிறதற்கு ஒவ்வொரு நிலைக்கும் ஒவ்வொரு உணவுப் பொருட்களை நம்ம உபயோகப்படுத்துகிறோமோ அதே போல திருவசனமாகிய களங்கமில்லாத ஞானப்பாலின் மேல் நாம் வாஞ்சையாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி வேதம் நமக்கு போதிக்கிறது. ஒவ்வொரு நாளும் நாம் வளர வேண்டும். ஒரு நாளும் நம்முடைய ஆவிக்குரிய நிலைமையை குறித்து நாம் திருப்தி அடைந்து விடவே கூடாது. அடுத்த ஸ்டெப் நம்ம வளர்றதுக்கு ஒவ்வொரு நாளும் நாம் முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். இதற்கு மிகவும் நமக்கு உதவி செய்கிறது இந்த வேதத்தை அறிகிற அறிவு. பாருங்கள், வேதத்தை அறிகிற அறிவு நமக்கு இருந்தால்தான் நம்ம ஜெபிக்கிறதுல கூட கர்த்தருடைய வசனங்களை சொல்லி அதன்படி நம்ம அது உரிமை கோரி நாம் ஜெபிக்க முடியும். பாருங்கள், வசனத்தின்படி நாம் ஜெபிக்க முடியும். பாருங்கள், யாக்கோபு நிரூபத்தில் கூட நாம் பார்க்கும்போது அங்கே நாம் ஜெபிக்கிற ஜெபத்தினுடைய டிஃபெக்ட்ஸை அங்கே யாக்கோபு குறிப்பிடுகிறதை நாம் பார்க்க முடியும். பாருங்கள், ஆண்டவருடைய சித்தத்தின்படி ஜெபிக்காமல் இருக்கிறதுனால் அநேக நேரங்களிலே நம்முடைய ஜெபம் கூட கேட்கப்படுவதில்லை. அப்படியானால் தேவனுடைய சித்தத்தின்படியான ஜெபம் எது என்று கேட்டால் அவருடைய வார்த்தையின்படி நாம் ஜெபிக்கிறது. எனவே பிரியமானவர்களே, இன்று காலையிலே கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை இதுதான். நாம் அவரை அறிகிற அறிவிலே வேத வெளிச்சத்திலே நாம் அதிகமாக வளர வேண்டும் என்று சொல்லி தேவன் எதிர்பார்க்கிறார். நாம் ஜெபிப்போமா?
எங்களை நேசிக்கிற எங்கள் அன்பின் தகப்பனே, நீங்கள் அருமையாக கொடுத்த இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி. இந்த நாளிலும் நாங்கள் செய்கிற எல்லா வேலைகளிலும் ஆண்டவரே, நாங்கள் போகிற எல்லா இடங்களிலும் உம்முடைய பிரசன்னம் எங்களோடு கூட இருப்பதாக. நாங்கள் இன்று கற்றுக்கொண்டது போல ஆண்டவரே, உம்மை உம்மை அறிகிற அறிவிலே உம்முடைய வசன விளக்கங்களை அதிகமாய் புரிந்து கொண்டு ஆண்டவரே, அதை எங்கள் இருதயங்களிலே பதித்து கொண்டு ஆண்டவரே, எங்கள் பிள்ளைகளுக்கும் போதிக்க நாங்களும் அதை கை கொள்ள கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். நாங்கள் அதிகமாக வளரணும். ஒவ்வொரு நாளும் உம்மை அறிகிற அறிவில் ஆண்டவரே நாங்கள் வளர்ந்து கொண்டே இருக்க கர்த்தர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இன்றைய நாள் முழுவதும் உம்முடைய தெய்வீக பாதுகாப்பு எங்களோடு கூட இருக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். உம்முடைய திவ்ய பிரசன்னம், உம்முடைய மாறாத சமாதானம், இரக்கம், கிருபையும் எங்களோடு கூட இருந்து வழி நடத்தும்படியாய் ஜெபிக்கிறோம். எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்திலே தருகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளுங்க ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.